ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
சார், பெரிய பெரிய ஊடகங்கள்ல வரக்கூடிய பெரிய பெரிய செய்திகளை பற்றி அதிகமாக பேசிட்டு இருக்கிறோம். சில செய்திகள் வந்து சிறிய செய்திகளாக வந்துட்டு கவனத்தை ஈர்க்காம அப்படியே போயிடுது. ஆனா அந்த சிறு சிறு முயற்சிகளை பாராட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வும் வருது. அந்த அடிப்படையில நெகிழிப்பைகளை ஒழிப்பதற்காக, பிளாஸ்டிக் பேக்ஸை ஒழிப்பதற்காக துணிப்பை தயாரிக்கும் போட்டி, அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பாதையில ஒரு போட்டியை மாசு கட்டுப்பாட்டு வாரியம், Tamilnadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவிச்சிருக்குது. துணிப்பை தயாரிக்கும் போட்டி அப்படின்னு அதுக்கு ஒரு போட்டி நடத்துறாங்க. அந்த ஒன் டைம் யூஸ், ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடுற நெகிழிப்பைகளை ஒழிக்கிறதுக்காக குறைந்த செலவுல துணிப்பைகளை எப்படி உருவாக்குவது, அப்படி உருவாக்குவதற்கான ஒரு போட்டியை அவங்க பேக்கத்தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போட்டி நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க சார்?
நல்ல செய்தி. இந்த போட்டியில என்ன பரிசுன்னு முதல்லயே சொல்லணும். இந்த போட்டியில் வந்து 5 ரூபாய்க்கு கீழே இருக்கணும் விலை மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லணும்.
அப்ப நல்ல இது. ஏன்னா அதுக்கு மேலனா மக்கள் வந்து வாங்குறது தயங்குவாங்க. ஓசியா வாங்குற பிளாஸ்டிக் பைக்கு இதுக்கு எதுக்கு 5 ரூபா கொடுத்து வாங்கணும்? இந்த 5 ரூபா கொடுத்து வாங்குறது 100 தரம் யூஸ் ஆகுங்கிறது வந்து அவங்க நினைக்க மாட்டாங்க. அதனால 5 ரூபாய்க்கு கீழே இருக்குன்னு சொல்றது நல்ல இது. 1,00,000 ரூபாய் பரிசு கொடுக்கலாம். ஏன்னா 1,00,000 ரூபாய் பரிசுன்னு சொல்லும்போது இதுக்கு தகுதியான அந்த போட்டியில வந்து முதல் நிலை பெறுறவங்க ஒரு ஆளை மட்டும் இருக்க மாட்டாங்க, 10 பேரை கூட இருக்கலாம். ஏன்னா 10 பேர் வேற வேறு டிசைன்ல வந்து அதே மாதிரி 5 ரூபாய்க்குள்ள வலுத்த, அப்போ அத்தனை பேருக்குமே வந்து பணத்தை வந்து பகிர்ந்தளிக்கலாம்.
இருக்கலாம்.
இது 1,00,000 ரூபாங்கிறது அரசுக்கு வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ஆனா அது வந்து 10 பேர் கொடுத்தாலும் ஒரு ஆளுக்கு 10,000ன்னு வந்துச்சுன்னா கூட அந்த 5 ரூபாய்க்கு கீழே இது பண்ற தயார் பண்றாரு. பெரும்பாலும் அவர்கள் வந்து அவ்வளவு வசதி இல்லாத குடும்பத்திலிருந்து வந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. பெரும்பாலும் அவங்களுக்கு அது பெரிய அமௌண்ட் தான். வசதி உள்ளவங்களுக்கு 10,000ங்கிறது பெருசு இல்லை, அந்த ரெக்கக்னிஷன் பெருசு. அதனால எந்த வழியில பார்த்தாலும் இது என்ன பரிசு பொருள்னு முதலே சொன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். போட்டி மனப்பான்மை இன்னும் அதிகரிக்கும்
இது இது சிறு குறு தொழில்கள்ல, சிறு தொழில்களுக்குள்ள இருக்கிறவங்க தானே சார் பங்கேற்பாங்க.
அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எந்த இதுலையுமே இல்லாதவங்க கூட பங்கேற்க முடியும். பெரும்பாலும் நீங்க சொல்ற மாதிரி சிறு குறு தொழில் உள்ளவங்க தான் பங்கேற்பாங்க.
பங்கேற்க
அவங்களுக்கு 10,000 ரூபாய் பெருசு இல்லை, ஆனா அந்த ரெக்கக்னிஷன் பெருசு இல்லையா, அரசு வந்து கொடுக்குறது.
அந்த ரெகக்னிஷன் பெருசு. ஆமா ஆமா. அது போக
அதே மாதிரி வசதி இல்லாதவங்க போட்டியிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த 10,000 பெருசு, அந்த ரெக்கக்னிஷன் பெருசு.
கரெக்ட் சார். பலருக்கு வந்து அதுல கிடைக்கக்கூடிய மானிட்டரி பெனிஃபிட்டை விட அதுல கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் தான் முதல்ல பெரிய விஷயம்.
ஆமா ஆமா.
ரொம்ப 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 கொஞ்சம் பேருக்கு தான் வந்து பணம் அதுல கிடைக்கக்கூடிய பரிசு வந்து முக்கியமானது, அது அவங்க வாழ்க்கைக்கு தேவையானது. மற்ற பலருக்கு வந்து செய்யற வேலையிலேயே அவங்களுக்கு போதுமான வருமானம் கிடைக்குமா இருக்கலாம். ஆனா சோசியல் அக்செப்டன்ஸும் ரெகக்னிஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக அவங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் இதே மாதிரி இன்னொரு இது சார், வாசிப்பு இயக்கம்னு பள்ளி கல்வித்துறையில ஒண்ணு நடக்குது. அரசு பள்ளிகளுக்குள்ள வாசிப்பு இயக்கம்னு ஒண்ணு நடக்குது. அதுக்கு 127 புதிய புத்தகங்களை வடிவமைப்பதற்கு திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே அது வந்து நடைமுறைக்கு இப்போ சென்ற ஆண்டே வந்து அதுல இந்த ஸ்கீமோட ஃபர்ஸ்ட் கேட்டகரியாக நுழை, நட, ஓடு, பற அப்படின்னு 4 கேட்டகரியில வாசிப்பு நிலைகளை வச்சிருக்கிறாங்க. அந்த பழக்கத்தை முதல்ல ஏற்படுத்தணும், அதுக்கப்புறம் அது படிப்படியாக வரணும், அதுக்கப்புறம் அது ஒரு ஓடு அப்படிங்கிறதுல படிப்படி அது பழக்கமாக வாசிக்கலைன்னா எதுவும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு அடிக்ஷனாக, நல்ல விதமான அடிக்ஷனாக அது வரணும். அதுக்கப்புறம் அந்த உள்ள இறங்கின கருத்துக்கள் காரணமாக வானத்துல பறக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த தலைப்பை வச்சிருக்காங்க, நுழை, நட, ஓடு, பறன்னு. இதுல ஏற்கனவே 10 கோடி ரூபாய் செலவுல 53 புத்தகங்களை 90 லட்சம் காப்பி அச்சடிச்சு அரசு பள்ளிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது செயல்பாட்டுல இருக்கு, அதுக்கு வரவேற்பும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப 127 புத்தகங்களை வடிவமைக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புத்தகம் 15-16 பக்கங்கள் தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் அதுல பார்க்க முடியுது. கேட்பதற்கே ரொம்ப நல்ல நல்ல விதமாக இருக்கு. ஒரு 3 நாளைக்கு முன்னால மகாவிஷ்ணுக்காக ராஜினாமா செய்ய சொன்ன மகேஷ இப்ப திரும்ப அமைச்சரவையில சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் போல இருக்கு பலருக்கு.
இது ரொம்ப அருமையான திட்டம்.
நீங்க
மிக மிக அருமையான திட்டம். இந்த வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும். ஒரு காலத்துல வாசிப்பு பழக்கம் ரொம்ப இருந்தது. இப்ப என்னுடைய மூத்த சகோதரி வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருந்தாங்க. SSLC முடிச்சதுக்கப்புறம் அவங்க மேற்கொண்டு படிப்பதற்கு அனுமதிக்கவில்லை. படிச்சிருந்தா எங்கேயோ போயிருப்பாங்க. அவங்க வீட்டில் இருந்தாங்க. இந்த வெளியிலிருந்து பலகாரங்கள் வாங்கிட்டு வருவாங்கல்ல, முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க, பக்கோடான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வெளியிலிருந்து பக்கோடா ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா, அதை தட்டில் போட்டதுக்கப்புறம் அந்த தாள் கீழே விழும்ல, அந்த தாளை எடுத்து எங்க அக்கா படிப்பாங்க. அந்த அளவுக்கு வாசிப்பு, எதையும் விட மாட்டாங்க, படிப்பாங்க. அது ரொம்ப அப்படி ஒரு பழக்கம் இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு அந்த பழக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்கிறது வருத்தத்திற்குரியது. அதை திரும்ப ஊக்குவிக்கிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது.
அப்பந்தை ராஜ் அப்படின்னு fabric should be subsidised for mass production சொல்றாருன்னு நினைக்கிறேன். மாஸ் ப்ரொடக்ஷன் அவசியமா?
ஆமா, மாஸ் ப்ரொடக்ஷன் கவர்மெண்ட்டே பண்ணிடலாமே, அவங்க செய்ய வேண்டியதில்லை, கவர்மெண்ட்டே பண்ணலாமே. அல்லது அதை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள தனியார் பண்ணலாமே.
கான்செப்சுவலி மாஸ் ப்ரொடக்ஷனை என்கரேஜ் பண்றதை விட ரூரல் இண்டஸ்ட்ரியாக இந்த மாதிரி விஷயங்களை டெவலப் பண்றது பெட்டர். காந்தியின் பொருளாதாரத்தின் காந்திய பொருளாதார கொள்கைகளின் அடிப்படையில மாசஸுக்கான ப்ரொடக்ஷன், மாசஸ்
இல்ல மாஸ் ப்ரொடக்ஷன், இல்ல மாஸ் ப்ரொடக்ஷனுங்கிறதே 30-40 பேர் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் 10,000 ரூபாய் பண்ணலாம். ஒருத்தர் தான் பண்ணணும் அத்தனையும்.
சரி,
நீங்க சொல்றது சரிதான்.
மாசஸுக்கான ப்ரொடக்ஷன் இருக்கணும், ஆனா அது மாஸ் ப்ரொடக்ஷனா இருக்கக்கூடாதுன்னு காந்தி சொன்னதுதான் நம்ம டோட்டலா ரிஜெக்ட் பண்ணியாச்சு. நம்ம மையப்படுத்தப்பட்ட பொருளாதாரத்தை ஆதரிக்க தொடங்கினதுக்கு பிறகு அந்த கோட்பாடு அப்படி செயலிழந்து போச்சு, போயிடுச்சு, ஒதுங்கி போயிடுச்சு. திரும்ப அதை கொண்டு வருவாங்களான்னு தெரியல. ஓகே சார், அந்த வாசிப்பு அப்படிங்கிறது என்னென்ன ரோல் பிளே பண்ணுங்கிறதும் முக்கியமானது. அதையும் நீங்க சொல்லிட்டீங்க. 124 புத்தகங்கள் 2 கட்டங்களாக அச்சிடப்பட்டு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அதுவும் இப்போ கொடுத்துட்டாங்கன்னு வருது. முதல்ல 124 கொடுத்துருக்காங்க, இப்ப 127 புத்தகங்கள் கொடுக்கப்பட இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. இதுனா இதை பத்தி யாரும் சர்ச்சையோ அல்லது இந்த கருத்து வெளியில கொண்டு போற வேலைகளையோ யாரும் செய்த மாதிரியே தெரியலையே சார்.
இப்ப நம்ம பேசிட்டோம்ல, சர்ச்சை வரும்.
சர்ச்சை வருமா சார்?
அதான் ஏற்கனவே ஒருத்தர் போட்டார்ல, ஸ்டாலினுடைய மஞ்சப்பை என்னாச்சு, காணாம போச்சுன்னாரு. இது மாதிரி சர்ச்சை வரும்.
அதுக்கு பதிலும் ஒருத்தர் போட்டிருக்காரு சார், சிலையே கீழே விழுது மஞ்சள் பை தானே பாத்துக்கலாம் அப்படின்னு.
மஞ்சப்பை தானே பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் திருமாவளவனை சுற்றி 2 நாட்களாக ஓடிட்டு இருக்கிற உரையாடல்களும் ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று அவர் ரொம்ப தெளிவாக தேர்தல் கால உறவுகள் வேற, இது வேற, நாங்க ரெண்டையும் தனித்தனியாகத்தான் பார்க்கிறோம். 2008-9 ஈழப்போர் நடக்கும்போது நாங்க திமுக கூட்டணியில தான் இருந்தோம். ஆனால் தனியாக உண்ணாவிரதம் இருந்தோம், போராட்டங்களை நடத்தினோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம். எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்களோட சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்தோம். அதிமுகவை ஆதரித்த காங்கிரஸ் திமுக கூட்டணியை எதிர்த்த பழநெடுமாறன் போன்ற தலைவர்களோடு இணைந்து பணியாற்றினோம். வைகோ, பழநெடுமாறன் போன்றவர்களோடு இணைந்து பணியாற்றினோம். அந்த போராட்டத்தை முடிச்சிட்டு தேர்தல் வரும்போது நாங்கள் மீண்டும் இந்த கூட்டணியிலே தான் தொடர்ந்தோம். கூட்டணியை விட்டு வெளியில வருவதற்கு நாங்க முயற்சி பண்ணல. எவ்வளவோ இது வரைக்கும் அவர் சொன்னார் சார், எனக்கு கூடுதலாக தெரிஞ்ச தகவல்களும் இருக்குது. எவ்வளவோ முயற்சிகள் உள்ளிருந்தும் புறமிருந்தும் அவருக்கு வந்தன, எவ்வளவோ அழுத்தங்கள் வந்தன, உள்ளிருந்தும் புறமிருந்தும் வந்தன. ஆனா அவர் வந்து கூட்டணியை விட்டு நகரவே இல்லை, அதுல உறுதியாகத்தான் இருந்தார். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சூழலை தான் இப்போ பார்க்க முடியுது. வேறு சிலர் வந்து சொல்றாங்க, அதாவது 2006 அவர் AIADMK பக்கம் போவதற்கு போனதை சுட்டி காட்டுறாங்க 2006 தேர்தலுக்கு முன்னால. அதுக்கு முன்னால அவர் திமுக கூட்டணியிலேயே இல்லை. அதை முதல்ல 2006 தேர்தல் முடிஞ்சு 2006 உள்ளாட்சி தேர்தலின் போதுதான் திரும்ப ஒரு திமுக கூட்டணிக்கே வந்தார். 2004 கூட்டணியில 2004 தேர்தலின் போது அவர் திமுக கூட்டணியில இல்லை. இப்படி பல்வேறு விஷயங்களை கருத்தில் கொள்ளாமல் 2015ல அவர் வெளியில போனதை மட்டுமே வச்சு சொல்றாரு. அப்பவும் 2014ல அவர் வந்து கூட்டணிக்குள்ளே இல்லை, 11ல இருந்தாரு, 14ல இல்லைன்னு நான் நினைக்கிறேன். 14ல இல்லை, 14ல கூட்டணியில இருந்தாரான்னு எனக்கு நினைவில்லை சார். திமுக கூட்டணியில ஒரு வேளை இருந்திருக்கலாம். ஆனா மக்கள் நல கூட்டணி அப்படின்னு போகும்போது அவர் வந்து ஒரு மாநாடு நடத்தினாரு, அதுக்கப்புறம் போனாருன்னு சொல்றாங்க. அதே போல போய்விடுவார் அப்படின்னு சிலர் ப்ரிடிக்ட் பண்றாங்க. அவங்க இந்த ப்ரிடிக்ட் பண்றவங்களுடைய பல ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து நடைமுறையில வராம இருந்திருக்குங்கிறது ஒரு ட்ராக் ரெக்கார்டாகவும் இருக்கு. அவங்க 2024 தேர்தலுக்கு முன்னாலேயே இப்படித்தான் சொன்னாங்க. நீங்க அந்த திருமாவோட அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் அந்த சர்ச்சையையும் மொத்தமாக எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அவர் இப்போதைக்கு கூட்டணியில வந்து தெளிவாக தான் இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பாஜக கூட வந்து அதிமுக வந்து கூட்டணியில இல்லைங்கிறது உண்மை. ஆனா பாஜகவோட சேர்ந்து அவர்கள் செய்த செயல்களுக்கான காரணங்களை அவர்கள் விளக்கவே இல்லை. ஏன் இந்த மாதிரி மக்கள் விரோத விவசாயிகள் சட்டம், இந்த மாதிரி இது சிஏஏ இதுல எல்லாம் நீங்க ஏன் இந்த நிலைப்பாட்டை எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டா அதுக்கு அவங்க எதுவுமே வந்து பதில் சொல்ல மாட்டாங்க.
இல்ல
அதில் எஸ்ஆர் பாலசுப்ரமணியன் அவர்கள் அதிமுகல சேர்ந்து எம்பி ஆனவர், அவர் ராஜ்யசபால வந்து விவசாயிகள் சட்டத்தை எதிர்த்து பேசினார் கட்சிக்குள்ள இருந்துகிட்டு.
பேசுனாரு.
அதுக்கப்புறம் கொரோனா, அதுக்கப்புறம் அதுக்கு விவசாய சட்டத்துக்கு ஆதரவா வந்து ஓட்டு போட்டதை நான் கேட்டேன். நான் அவர்கிட்ட தனி உதவியாளர் இருந்திருக்கேன். கட்சி கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கு, நான் என்னுடைய கருத்தை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் கட்சி சொல்றதை வந்து கேட்க வேண்டிய நிர்பந்தம் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்காக வேண்டி அவர் வந்து குயிட் பண்ணணுங்கிற தீர்மானத்துக்கு எடுக்கல. இதை வச்சு பேசி என்னை கட்சி விட்டு வெளியேற்றினா பரவாயில்லைங்க தீர்மானம் வரைக்கும் போல. ஆனா தன்னுடைய கருத்தை தைரியம் வந்து ராஜ்யசபால சொன்னாருங்கிற அளவுல நிச்சயமா பாராட்ட வேண்டியது. இவங்களுடைய கருத்து என்ன? தன்னுடைய ஒரு எம்பி வந்து இது மாதிரி பேசினார்னு சொல்லி இவங்ககிட்ட பத்திரிகையில கேட்டபோது, பத்திரிகைக்காரன் கேட்டபோது நாங்கள் அவரிடம் விளக்கம் கேட்போம்னு சொல்லி சொன்னாங்க. திரு பழனிசாமி அவர்கள் சொன்னார். அப்ப அவர் சொன்னதை இவர் ஆதரிக்கலன்னு தான் அர்த்தமாகுது. அப்ப விவசாயிகள் சட்டத்தை இவர் ஆதரித்தார் அப்படின்னு தான் அர்த்தமாகுது. அப்ப இதுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து விளக்கம் கூறாமல் BJP யிலிருந்து நாங்கள் விலகிட்டோம்னு சொன்னா அது எந்த அளவுக்கு நம்புவதற்குரியதுங்கிறது தெரியாதுங்கிற அளவுல பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இந்த கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான காரணங்கள் எதுவுமே இவருக்கு இல்லை, திருமாவளவனுக்கு இல்லை. ஏன்னா திருமாவளவன் வந்து மதச்சார்பின்மை, இது தீண்டாமை ஒழிப்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து மிக அழுத்தமான நம்பிக்கை கொண்டிருப்பவர். அதுல வந்து பல தலைவர்கள்ட்டையோ பல அரசியல்வாதிகள்கிட்டயோ இருக்கிற ஹிப்பாக்ரசிங்கிறது இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் அவருக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உள்ள கூட்டணி தான் இருக்கிறதுல பெஸ்ட் கூட்டணி என்னன்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு உள்ளதுதான் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு தான் அவர் வருவான்னு சொல்லி நினைக்கிறேன். ஆஸ் ஆன் டேட் இன்றைக்கு உள்ள நிலவரம்.
ஏற்கனவே அப்படித்தானே இருக்கிறோம், ஏற்கனவே அப்படித்தான் இருக்கிறாரு. இருக்கக்கூடிய இன்றைய சூழல்ல பாரதிய ஜனதா கட்சியின் ஆபத்துகளை எதிர்கொள்வதற்கு, அவர்களை இங்கு வேரூன்ற விடாமல் தடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழக அணி தான் இப்போதைக்கு காங்கிரசும் திமுகவும் தான் நம்பகமான சக்திகள் அப்படின்னு தான் அவர் இருக்கிறாரு. அந்த சூழல்ல வேறு அடிப்படை மாற்றங்கள் இல்லாத ஒரு நிலையில அவர் கூட்டணியை விட்டு போவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியல. அந்த அந்த நம்பிக்கையில தான் பேசிட்டு இருக்கிறோம். ஆனா தூபம் போடுபவர்கள், கொளுத்தி போடுபவர்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் இதுல பார்க்க முடியுது. மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வேற, அது அவருடைய முக்கியமான அஜெண்டாவாக அவர் சொல்றாரு. அந்த மாநாட்டுக்காக அனைத்து சக்திகளிடத்திலிருந்தும் ஆதரவை திரட்ட முயற்சி செய்கிறோம். இந்த இரண்டு சக்திகளை தவிர, பாஜகவையும் பாமகவையும் தவிர மீதி எல்லாருடைய ஆதரவையும் திரட்டி Tamilnadu டின் ஒட்டுமொத்த குரலை மது ஒழிப்புக்காக இருக்குதுன்னு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பலவிதமான கோரிக்கைகள் இருக்கு Tamilnadu டினுடைய மொத்தமான கோரிக்கைகளாக. அந்த கோரிக்கைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு முகம் கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறார். அதுல ஒருவேளை அதிமுகவும் திமுகவும் ஒரே பக்கத்துல நின்று அந்த குரல்களை எழுப்ப வேண்டிய சூழல் இன்று இல்லை என்றாலும் நாளை என்றாவது வரக்கூடும். அதாவது எமர்ஜென்சி மாதிரியான ஒரு சூழல் இங்க இப்ப 400 சீட் வந்திருந்தா ஒருவேளை அப்படி ஒரு நிலை கூட வரலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால 72ல கட்சி உடையும் போது என்ன நிலை இருந்ததோ அதுதான் காலத்தால் அழியாமல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் எந்த காலத்திலையும் இல்லை அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது உடனடி சாத்தியமா இல்லையா, ஒரு காலத்திலயும் அவங்க சேர மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் அவசரப்பட்டு கருத்து நண்பர்கள் போட வேண்டாம் அப்படிங்கிற கோரிக்கையையும் சேர்த்தே வைக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த பூரண மதுவிலக்குங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம்.
சாத்தியம் இல்லை.
இன்னைக்கு டாஸ்மாக்கில் உள்ள மதுவுடைய விலை ஜாஸ்தியா இருக்குங்கிறதுனால தான் கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க அப்படின்னு இருக்கும்போது, மதுவே கிடைக்காத நிலை இருந்ததுன்னா கள்ளச்சாராயத்துக்கு இன்னும் அதிகமாக தான் போவாங்க.
போறாங்க.
மது வந்து அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. அளவுக்கு மீறி குடிக்கிறது, வறுமையினால வறுமையை மறக்கிறதுக்கு குடிக்கிறது, பலவிதமான காரணங்கள்னால ஏழை மக்கள் மதுவினால் பாதிக்கப்படுகின்றார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ஆமா ஆமா.
ஆனால் இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, அந்த மதுவினால் உள்ள தீமைகளை பற்றி விளக்குவது. அதாவது அரசு வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு பக்கம் ப்ராஹிபிஷன் ரிலீஸ் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் மதுவினால் உள்ள இதை பற்றி தீமைகளை பற்றி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு குழு அமைச்சார். அது எந்த அளவுக்கு சின்சியராக பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் அதை சின்சியராக பண்ணணும் ஒரு பக்கம். இந்த அப்படி பண்ணுறப்ப இவங்களை என்ஜிஓக்களை வந்து ஊக்குவிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இது டாஸ்மாக் கடையுடைய நேரத்தை வந்து குறைக்கணும். இவ்வளவு நேரம் வந்து அதை திறந்து வச்சிருக்க வேண்டியதில்லை. டாஸ்மாக்கை நம்பி அதை ஒரு பெரும் பொருளாதார பலமாக நம்பி ஒரு அரசு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான திட்டங்கள் வந்து இப்பயே செயல்படுத்தப்பட வேண்டும். இதில் வந்து லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ல எல்லாம் வந்து உள்ள 8.5%ங்கிறத நம்ம 2% அல்லது 3% குறைச்சோம்னா, இன்னைக்கு நான் கேள்விப்படுறேன் மதுரையில் திருநெல்வேலியில் உள்ள எல்லாம் 1.5 கோடி ரூபா மதிப்புள்ள நிலம் விலைக்கு போகிறதுக்கு கைடன்ஸ் வேல்யூ வந்து 15 லட்சமோ 20 லட்சமோ தான் இருக்கான். அப்போ இந்த 20 லட்சங்கிறது வந்து அவங்க அதை எதனால 20 லட்சத்துக்கே 8% பே பண்ணோம்னா நம்ம வந்து 1,60,000 ரூபா பே பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அது பெரிய அமௌண்ட்டை நினைக்கிறாங்க. ஆனால் 1,50,000 ரூபா அல்லது 1,60,000க்கு 2% தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி வச்சா அவ்வளவு பணமும் அவங்களுக்கு ஒயிட்டாக கிடைக்குது. அதில் 3,20,000 மட்டும்தான் கட்டணும்னா கட்டிட்டு போயிடுவாங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அது மாதிரி அதில் டிராஸ்டிக் ரிடக்ஷன் கொண்டு வந்து கைடன்ஸ் வேல்யூவை மார்க்கெட் வேல்யூ அளவுக்கு கொண்டு போகணும். எப்படி கொண்டு போனாலும் நமக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். பல வழிகள் இருக்கின்றன அரசின் வருமானங்களை எப்படி பெருக்கிக் கொள்வது. பிடிஆர் வந்து இதாக இருந்தபோது I have to block the leakages அப்படின்னு சொன்னார். முக்கியமான சொல். அந்த லீக்கேஜஸை இது குறைச்சாலே அல்லது அழித்தாலே நம்முடைய அரசுடைய வருமானம் வந்து பெருகிரும். அப்போ இது மாதிரியான சிந்தனைகள்ல வந்து அரசு ஈடுபட வேண்டும். மதுவை எந்த அளவிற்கு மது பழக்கத்திலிருந்து மக்களை தளர்த்த முடியும் என்பதற்கான வழிமுறைகளை, அது வந்து வெறுமனே குடிக்காதுன்னு சொல்றது மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதும் சேர்ந்து தான். அதனால it is a multi pronged attack against the evil impact of excessive drinking. அதை வந்து அரசு செய்யணும் அப்படின்னு கேட்கறது முறையா இருக்கும். இவர் எந்த அரசியல் கட்சியும் கேட்க வேண்டாம். பெண்களை கூட்டி மட்டும் மாநாடு போட்டிருந்தா இவருக்குள்ள ஆதரவு Tamilnadu டில் வந்து மக்கள் பெண்கள் வந்து எந்த அளவுக்கு மதுவுக்கு எதிர்த்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும். சில பெண்களும் இன்றைக்கு மது பழக்கத்திற்கு உள்ளாகின்றார்கள் அப்படிங்கிற அளவுக்கு கவலையான செய்திகள் இருக்கின்றன. அதனால திருமாவளவனுடைய இந்த மது ஒழிக்கணும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வெற்றி பெற முடியாத ஒன்று. ஆனா ஒருவேளை 100 மார்க் வேணும் அப்படின்னு கேட்டா எனக்கு ஒரு 70 மார்க்காவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களே, அந்த மாதிரி இதை நடத்தினார்னா அது வரவேற்கத்தக்கது.
அதான் வானத்தை இலக்காக கொள், மரத்தின் உச்சிக்காவது நீ போய் சேருவாய் அப்படின்னு ஒரு மேற்கோள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெகுலேஷன், சம் ரெகுலேஷன்ஸ் வந்து நடைமுறைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு. இப்ப பரவலாக இது மனித இந்திய அளவுல அல்லது Tamilnadu அளவுல ஒரு பெரிய சமூக தீமையாக இது உருவெடுத்துருச்சு மது பழக்கம் அப்படிங்கிற சூழல்ல காந்தியோ பெரியாரோ அவங்க காலத்துல உறுதியாக நம்பிய சில விஷயங்களை வந்து இப்ப யாரும் கோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை சொல்வது தவறாக போயிடக்கூடாதுன்னு எல்லாரும் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. கடினமான உழைப்பு இருக்கிற வரைக்கும், இழிவுகள் அடங்கிய கடினமான உழைப்புகள் இருக்கிற வரைக்கும் மது பழக்கத்தை ஒழிக்க முடியாது அப்படின்னு தென்னாப்பிரிக்கால கடின உழைப்பு, உடல் உழைப்பு செலுத்தக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய உடல் வேதனையை போக்குவதற்காக அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நானே அவர்களுக்கு மது வாங்கி கொடுத்திருக்கிறேன்னு காந்தி சொல்றாரு. அது ஒரு பகுதி. பெரியார் வந்து கடுகளவு அறிவு இருக்கிறவன் கூட பூரண மதுவிலக்கு கோர மாட்டான், மதுவிலக்கு கோர மாட்டான். கடுகளவு அறிவு இருக்கிறவன் கூட மதுவிலக்கு கோர மாட்டான். இதை யார் சொல்கிறார் என்றால், காந்தியின் அறைகூவலுக்கு இணங்க 500 தென்னை மரங்களை நான் வெட்டி வீழ்த்திய ராமசாமி ஆகிய நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க கடையை பூட்டுறாரு அப்படின்றதுனால, மதுவிலக்கு அப்படின்ற கொள்கையை சொல்றது ராஜாஜி சொல்றதுனால பக்கத்து ஊருக்கு பாண்டிச்சேரிக்கு போய் சாப்பிடுறாங்க, அது அவங்களுடைய வாங்கும் சக்திக்கு உள்ள செலவாக போக வேண்டிய ஒரு செலவு வாங்கும் சக்தியை மீறிய செலவாக மாறுகிறது அப்படின்னு சொல்றாரு. ஆக இதையெல்லாம் சொன்னா ஒரு மோசமான பழக்கத்துக்கு பெரியாரை துணை கொண்டு காந்தியை துணை கொண்டு பேசுறாங்கன்னு சொல்லுவாங்களேங்கிறதுனால யாரும் இதை திரும்ப பேசுவதே இல்லை. அது அவர்கள் வந்து ஒரு பீரியட்ல சொன்ன மதுவிலக்கு அப்படிங்கிற விஷயங்களை மட்டுமே ஹைலைட் பண்றாங்க. Right, understandable. ஏன்னா புரை தீர்ந்த ஏதோ ஒண்ணு உண்டு சார், பொய் சொல்றதும் நன்மை பயக்கும்,
பொய்மையும் வாய்மையடைத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனும்.
நன்மை பயக்கும் என்றால் பொய் சொல்வது நல்லது அப்படின்னு சொல்ற மாதிரி சில உண்மைகளை சொல்லாமல் இருப்பதும் நல்லதுன்னு எடுத்துக்கலாம். பொய்யாக சொல்ல வேண்டியதில்லை. மதுவாடையே அண்டாதவர்கள் உண்டு வையகத்தில் அப்படின்னு சொல்றாரு. இருக்கலாம் மைதீன் பாவா, இருக்கலாம். சில ரிலீஜியஸாக கூட சில மதங்கள் வந்து மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றன. அதனால கம்ப்ளீட்டா ரிலீஜியஸா வளர்க்கப்பட்டவர்கள் மதுவாடையே அண்டாதவர்களாக இருக்கக்கூடும் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இருந்த பலர் வந்து அதுக்கப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கிறதும் இன்னொரு வகை உண்மை. சமூகத்துல எல்லா தரப்பினரும் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு தரப்பு வந்து தங்களுடைய கல்ச்சர், தங்களுடைய விழுமியங்கள் இதுதான் எல்லாருக்குமானது அப்படின்னு வரும்போதுதான் சிக்கல் வருது சார். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான செய்தியாக அமித்ஷா வர்சஸ் ராகுல் இருக்கு ஒண்ணு. அதற்கு முன்னால வினோஷ் போகத்தை எதிர்த்து முன்னாள் மல்யுத்த வீராங்கனை கவிதா தலால் அப்படிங்கிறவங்கள கேண்டிடேட்டாக ஆம் ஆத்மி போட்டிருக்குது. காங்கிரஸ் ஆம் ஆத்மி தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை முறிவடைந்ததை தொடர்ந்து ஆம் ஆத்மி கேட்ட தொகுதிகளை கொடுக்கலையா, இல்ல ஒரே தொகுதிக்கு ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்களா, என்ன பிரச்சனை தெரியாது. ஆனா பேச்சுவார்த்தை தோல்வி அப்படின்ற இடத்துல இவர்கள் போட்ட அதே மாதிரி ஒரு பெண், ஒரு மல்யுத்த வீராங்கனை, முன்னாள் வீராங்கனை, அவங்கள வந்து கேண்டிடேட்டாக ஆம் ஆத்மி போட்டிருக்குது. ஹரியானா எளிதாக காங்கிரஸ் வெற்றி பெறும் என்ற சூழல்ல 70 தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட இப்போதே கேண்டிடேட் போட்டிருக்காங்க ஆம் ஆத்மின்னு பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இவங்க ஆம் ஆத்மி வந்து ஓட்டுகள் கொஞ்சமாவது பிரிப்பாங்க. அதனால இவங்களுக்கு வந்து சில வெற்றி வாய்ப்புகளை வந்து காங்கிரஸ் வந்து இழக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த விஷயத்துல, இந்த பெண் விஷயத்துல ஆம் ஆத்மி இப்படி பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா பல பல வினாக்கள் அவங்களுடைய லாஸ் ஆஃப் வெயிட் நடக்காம போனதுக்கான பல வினாக்கள் எழுப்பப்பட்டன அந்நேரமே. ஒரே நாளில் வந்து 3 கிலோ வெயிட் எல்லாம் குறைச்சவங்களாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஏற்கனவே வந்து Modi எதிர்த்து அந்த பெண் வீராங்கனைகளுக்கு வந்து இது பாலியல் தொந்தரவு அளிக்கப்பட்டது எதிர்த்து போராடுறதுல முக்கியமான ஒரு ஆள் அப்படிங்கிறத சேர்த்து முடிச்சு போட்டு பார்க்கும்போது நமக்கு மனசுல பல சந்தேகங்கள் இருந்தன. இந்த பெண் தங்கம் அடைவதற்கு தகுதியானவராக இருந்தார், ஆனால் தங்கம் பெறாமல் தடுக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு பொதுவாக பரவலாக வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ நம்ம நாட்டுக்கு பெருமை தேடி தர வேண்டிய ஒரு பெண்ணை அந்த பெருமையை தானும் இழந்து நாட்டிற்கும் இழக்க வைத்தார்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து போட்டி வந்து ஆம் ஆத்மி கொடுத்துருக்க வேண்டியதில்லை. BJP கொடுக்கறது வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியும், ஆம் ஆத்மி கொடுத்துருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஆம் ஆத்மியுடைய இன்னைக்கு நடவடிக்கையை பார்க்கும்போது எனக்கு என்ன இருக்குன்னா, நான் ஒரு சீட்டில் கூட ஜெயிக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் நான் நினைச்சா அவங்களை 20 சீட்டில் தோக்கடிச்சிருவேன் தெரியுமா அப்படின்னு காங்கிரஸுக்கு வந்து சொல்லாமல் சொல்ற மாதிரி இருக்கு. அரசியல், நடைமுறை அரசியல், வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு.
அதுக்கப்புறம் சார், சீன ஆக்கிரமிப்பை Modi அரசு சரியாக கையாளவில்லை அப்படின்னு Rahul Gandhi யுஎஸ்ல பேசும்போது சொல்றாரு. அதற்கு எதிர்ப்பாக ஏற்கனவே நேற்று பேசிய விஷயத்துக்கும் சேர்த்து தேச விரோத சக்திகளோடு ராகுல் கைகோர்க்கிறார், நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார், இடஒதுக்கீட்டுக்கு எதிரான காங்கிரசினுடைய முகத்தை மீண்டும் மீண்டும் வெளிக்காட்டுகிறார் அப்படின்னு எல்லாம் சில விஷயங்களை திரித்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதாவது பாகுபாடு இல்லாத ஒரு India உருவாகும் சூழல்ல நாங்க இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்வோம்னு சொன்னது வந்து இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்கான காங்கிரசின் ஆர்வம் அப்படின்னு இன்டர்பிரேட் ஆகி பிரச்சாரம் நடக்குது. தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை ஏற்று அதனோட கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தினால தேச பாதுகாப்பின் அச்சுறுத்தலுக்கு காங்கிரஸ் காரணமாக இருக்கிறது அப்படின்னு ரெண்டாவதாக சொல்றாங்க. மூணாவது, இல்லான் ஒமர் அப்படின்னு யுஎஸ் செனட்டர் ஒருத்தரை சந்திச்சு Rahul Gandhi பேசியதன் காரணமாக Rahul Gandhi அந்த இல்லான் ஒமர் வந்து பிரிவினைகளுக்கு கலிசான் பிரிவினைக்கு ஆதரவானவர் அப்படின்றதுனால ராகுல் காந்தியே பிரிவினைக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்னு ராகுல் காந்தியை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திட்டுகிற அல்லது ராகுல் காந்தியை திட்டும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாய்ப்பை நிஷிகாந்த் துபேக்கு கொடுக்கிற பாரதிய ஜனதா கட்சி யாருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குதோ அந்த நிஷிகாந்த் துபே வந்து இந்த பிரிவினைவாத குற்றச்சாட்டையும் ராகுல் காந்தி மேல சேர்த்து வைக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ராகுல் காந்தி ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசல. ஒருத்தர் கேட்டார் ரிசர்வேஷன் என்னைக்கு முடியும்னு. சமமில்லாத சமுதாயமாக என்று இருக்கின்றதே, அப்படிப்பட்ட நிலை ஒழியும் பொழுது எல்லோருக்கும் எல்லா வாய்ப்புகளும் அளிக்கப்படும், உறுதி செய்யப்பட்டு அளிக்கப்படும் அப்படிங்கிற நிலை வரும்போது ரிசர்வேஷன் தேவை இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுல ரிசர்வேஷன் அளிக்கப்படுறேன்னு எங்க சொன்னார்? இதுல மாயாவதி வேற பக்கவாத்தியம், என்ன கட்டாயமோ அந்த அம்மாவுக்கு, இவங்க சொல்றதுக்கெல்லாம் பக்கவாத்தியம் வைக்க வேண்டிய தேவையில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ் நிச்சயமா உண்டு. ராகுல் காந்தி வந்து ரிசர்வேஷன் எடுத்து பேசலன்னு, ஆனால் ரிசர்வேஷன் எடுத்து பேசினாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காங்கிரஸ் ரிசர்வேஷன் ஒழிக்க பார்த்துச்சுக்கிறாங்க. இந்த யூபிஎஸ்சி வச்சு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட் போட போன BJP க்கு வந்து மறைமுக ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கவங்க இப்படி பேசுறாங்க. BJP யை பொறுத்த மட்டும் இவங்க எப்பயுமே இப்படித்தானே பண்ணுவாங்க. வார்த்தைகளை திரிச்சு சொல்றது, அவர் சொல்லாததை சொன்னதாக சொல்வது, சொல்ல எண்ணாததை சொல்ல விரும்பியதாக சொல்வது, இப்படியெல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ over period of time people become tired. முதல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மக்களுக்கே சலிப்பு வந்துச்சு. போயா உனக்கு ஒரு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் இல்லாதையும் பொல்லாதையும் பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அதுக்கு இவங்க தான் காரணம். ராகுல் காந்தி வந்து சொன்னதை வந்து திருச்சி சொல்றது, அதுக்கு ராகுல் காந்தி சரியா தானே கேட்கிறாரு. இப்போ ராகுல் காந்தி சொன்னாருன்னா தப்பா போச்சு, சீனா விஷயத்தில் நீங்க ஹேண்டில் பண்றது சரியில்லைன்னு அவர் சொன்னா தப்பா போச்சு. சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, ஏன் சத்தம் போடாம இருக்கீங்க? அவர் சொல்றாருல, 3000 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு மேல சீனாக்காரங்க வந்து நம்முடைய நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க, அதை பத்தி பேசுறதுக்கே இவருக்கு பிரைம் மினிஸ்டருக்கு பயமா இருக்கு அப்படின்னு உங்க கட்சியை சேர்ந்தவர் சொல்றாருல, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அவர் சொன்னா அது தேசபக்தியில சொல்றாரு சார். ராகுல் காந்தி சொன்னா தேச விரோதமாக சொல்றாரு.
தேச விரோதமா சொல்றாரு. இப்போ இவங்களை எதிர்த்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டா உடனே தேசத்துக்கு விரோதம்னு கதை சொல்லி விட்டுற வேண்டியது. இவங்க தான் தேசமா? தேசத்துக்கு விரோதமா இவங்க பல செயல்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது யாரை தேச விரோதிகளாக ராகுல் காந்தி அடையாளம் காண்கிறார்களோ அவர்கள் ராகுல் காந்தியை தேச விரோதின்னு சொல்றது வேடிக்கை. இப்ப இவங்க வந்து நேஷனல் கான்ஃபரன்ஸ் கூட வந்து இவங்க காங்கிரஸ் கூட்டு சேர்ந்து சொல்றாங்களே, மெஹபூப் அம்மா இருக்காங்களே, அவங்கள பத்தி இவங்க பேசாத பேச்சா? அவங்க கூட சேர்ந்து தானே கூட்டணி வச்சு தானே நீங்க ஆண்டுகிட்டு இருந்தீங்க. அப்போ நீங்க ஈயத்தை பார்த்து இழிச்சதான் பித்தளைங்கிற மாதிரி நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் அடிக்கடி பல இதுல சொல்லியிருக்கேன், காங்கிரஸை பற்றி விமர்சிப்பதற்கு jenraam சாருக்கோ பாலச்சந்திரனுக்கோ நம்முடைய பார்வையாளர்களுக்கோ இருக்கின்ற உரிமை BJP க்கு சுத்தமாக கிடையாது, தகுதியே கிடையாது அவர் விமர்சிக்கிறது. ஏன்னா எல்லா நாங்கள் ஊழல் மிகுந்த ஆட்சியிலிருந்து நாங்கள் India வை காப்பாற்றி விட்டு வெளிநாட்டில் போய் பேசினார் பிரதமர். வெளிநாட்டில் பேசக்கூடிய மரபை முதல்ல மீறினது, உள்நாட்டு விவகாரங்களை பற்றி வெளிநாட்டில் பேசக்கூடாதுங்கிற மரபை முதல்ல மீறினது வந்து பிரதமர் நரேந்திர Modi தொடர்ந்து காங்கிரஸ் அட்டாக் பண்ணிட்டே இருக்காரு. அங்க உள்ள மீடியாஸ் இல்ல ஊடகங்கள்ல எல்லாம் அந்த செய்திகள் வருது. அப்ப இவருக்கு வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டிய கடமை, அழுத்தம் இருக்கிறதா இல்லையா ராகுல் காந்திக்கு? நீங்க பேசாம இருந்தா இவர் பேசாம இருப்பார். இப்ப எல்லா BJP காரங்களும் ராகுல் காந்தி வெளிநாட்டுல போய் பேசிட்டாரு, வெளிநாட்டுல போய் பேசுறாருன்னு கூரை மேல நின்று கூவுறீங்களே. நான் கேட்கிறேன், உங்க பிரதம மந்திரி அது மாதிரி வெளிநாட்டுல போய் பேசினார்ல, உங்க பிரதம மந்திரி அவர் நாட்டுடைய பிரதம மந்திரியாக அன்று பேசவில்லை, BJP யுடைய பிரதம மந்திரியா நின்று பேசினார். அது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லி நீங்க கேட்க வேண்டியது என்ன? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? நாங்க அடிப்போம், நாங்க அடிச்சா சரி, உடனே எங்க கையில இருக்க இதை பிடிச்சி கத்தி கம்பை பிடிச்சி எங்களை ரெண்டு அடி அடிச்சா அது ரொம்ப தப்பு அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்?
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். சில கமெண்ட்ஸ் இருக்கு, நாளைக்கு கூட அதை பார்த்துக்கலாம் சார். ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.